கதிர் பாத்ரூமில் இருக்காரு. அவங்க முறை பொண்ணு வந்து பேசுது, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் என்னை வந்து கல்யாணம் பண்ணிப்பீங்க கண்டிப்பாக, நான் அப்படி தான் நினைக்கிறேன். தனமாக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க சொன்னாங்க அவர் வந்து யோசித்து ஒரு நல்ல முடிவு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் நல்லா யோசிங்க, யோசித்து முடிவெடுங்க. நான் உங்களையே நம்பியிருக்கேன், உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியும்ல, நான் எத்தனை வருஷமாக உங்களுக்காக காத்துட்ருக்கேன், நீங்கள் என்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல ஒரு முடிவாக எடுங்க, நான் உங்களுக்கு டைம் தரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முறை பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாத்ரூம்குள்ளே கதிர் இல்லை, அவங்களோட ஃப்ரெண்டு தான் இருக்காங்க. ஐயோ கடவுளே, இந்த பொண்ணு இதெல்லாம் போய் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கே, நான் தான் உள்ளே இருக்கேன்னு அதுக்கு தெரியல போல இருக்கு. நல்ல வேளை கதிருக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது, நமக்கு மட்டும்தான் தெரியும், அதுவே போதும், இந்த விஷயத்த நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்படியே அங்கே இருக்காங்க. உடனே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க சௌந்தர்யா. திவா ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. என்ன இங்கே பாரு, நான் தான் ஃபோன் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. என்னது பத்தாயிரம் ரூபாவா, அவ்வளோ பணம் என்கிட்ட ஏது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தேவை பணம், நீ மட்டும் பணம் கொடுக்கல அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, எதுக்காக என்னை போட்டு இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. அப்படி தான் மிரட்டுவேன், எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் உனக்கு நான் டைம் தரேன், எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ கடவுளே, என்னை எதுக்காக இப்படி கொடுமைப்படுத்துறனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே படுத்துகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக யோசிக்கிறாங்க, பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்கு நான் எப்படி ஏற்பாடு பண்ணுறது, அவன் ரெண்டு நாள் தான் டைம் தரான், அடிக்கடிக்க பணம் கிட்டி இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்கானே, ஐயோ கடவுளே, இவன் காதலிச்சது ஒரு தப்பா, அதுக்காக என்னை போட்டு இப்படி படுத்தி எடுத்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கே வந்து ஆறுமுகம் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. பார்க்கும்போது என்ன உனக்கு ஏதாவது வயிறு வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவோட வீட்டுக்காரர் கேட்குறாரு. ஆ ஆமாம் ஆமாம், வயிறு தான் வலிக்குது, ஏதோ மாசத்துல வயிறு வலி வருமே அதுவா, எங்கள் அம்மா கூட வயிறு வலின்னு படுப்பாங்க, உடனே எங்கள் அப்பா போயிட்டு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி வந்து சாப்பிடுவோம், அதுதான் எனக்கு தெரியும், என் கூட அக்கா அக்கா தங்கச்சி யாருமே பிறக்கல, எனக்கு அதெல்லாம் பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், வயிறு தான் ரொம்ப வலிக்குது, தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, உனக்கு வயிறு தான் வலிக்குது இல்லை, நான் வேணா உனக்கு கை காலெல்லாம் அமுக்கி விடட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு அவங்க வீட்டுக்காரு. ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் உன் புருஷன் தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ கையை எடுங்க, வேண்டாம்னு சொல்கிறல்ல, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அப்படியே திட்டுறாங்க. ஏன் சௌந்தர்யா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் அமுக்கி விடுறாரு. அப்போ அவங்க அப்படியே யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே, இவ்வளோ நல்லவராக இருக்காரு நம்ம வீட்டுக்காரு, ஆனால் இவரை நம்ம இப்படி ஏமாத்திட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பார்க்கவே பார்க்கவே இவர் பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே மாதிரி அவர் கால் கையெல்லாம் அமுக்கிட்டு படுத்துட்டு இருக்காரு. அப்போ சௌந்தர்யா நினைக்கிறாங்க, இவர் ஒரு நல்ல வீட்டுக்காரர் தான், ஆனால் நாம தான் ஒரு நல்ல பொண்டாட்டியாக நடந்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரரும் படுத்துட்டு யோசிக்கிறாரு.
பாவம் வயிறு வலி ரொம்ப வலிக்குது போல இருக்குது, என்ன பண்ணுறது நமக்கு தெரியலையே, சரி ஏதாவது டேப்லெட் வேணுமான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துக்கிறாரு. சௌந்தர்யா உனக்கு ஏதாவது டேப்லெட் வேணுமா, நான் வேணா போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்து தரட்டுமா? ஆ அதை போட்டால் உனக்கு வயிறு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எனக்கு டேப்லெட்லாம் இன்னும் வேணாங்க, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் என்னை தூங்க விட்டிங்கன்னா அது சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சௌந்தர்யா ஏதாவது நான் பாசமாக கேட்டப்பட என்ன நீ திட்டிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்னங்க உங்களை நான் திட்டவே இல்லை, தயவு செய்து நீங்கள் படுக்கிறீங்களா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. ஐயோ கடவுளே இவர் பாவம் மாத்திரலாம் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன எது கேட்டாலும் சௌந்தர்யா திட்டிகிட்டே இருக்கா, பாவம் வலிக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.